அதாவது பாவங்களையும் தரித்திரங்களையும் கரைக்கணும் நம்ம. அது எப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னா நம்மளுடைய முன்னேற்றத்தை நிறைய தடுக்கிறது எது அப்படின்னா நம்ம செய்த பாவங்கள், தரித்திரங்கள். அப்போ சில பேர் சொல்கிறது உண்டு, நான் எந்த பாவமும் செய்யலையே அப்படின்ட்டு. பாவம் அப்படிங்கிறது நமக்கு இப்போ செஞ்சிருந்தாதான்லாம் கிடையாது. ஏன்னா இந்த ஜென்மாலேயே நாம் தெரியாமல் செய்த பாவங்கள் நிறைய இருக்கும். நம்ம தெரிஞ்சுதான் செய்யணும்னு அவசியம் இல்லை. தெரியாமையே நம்ம ஏதோ ஒரு விஷயத்தை பேசிட்டு வந்திருப்போம். அந்த பேச்சினால ஒரு பெரிய பிரச்சனையாகி ஒரு குடும்பமே பிரிஞ்சு போயிருக்கும். ஸோ இந்த பாவமும் தரித்திரமும் என்ன பண்ணும்னா நம்மளுடைய வாழ்க்கை முன்னேற்றத்தை இது அதிகமாக தடுக்கும். அந்த முன்னேற்றமே விடாது. எத்தனை பணம் வந்தாலும் செலவாயிடும், இல்லை எத்தனை விஷயங்கள் நடந்தாலும் அதுக்கு காரிய சித்தி இல்லாமல் போயிடும். ஈஸியாக நடக்கிற காரியம் சீக்கிரத்தில் நடக்காது. இப்படி ஒவ்வொரு பிரச்சனைகளும் கொடுத்துக்கிட்டே இருக்கும் இது. அதே மாதிரி தரித்திரங்கள், இந்த தரித்திரங்கள்லாம் நம்ம வந்து வர வச்சுக்கிறது கிடையாது, தானாவே வந்துடும். நாமளும் சில நேரம் வர வச்சுக்கிறோம். தரித்திரங்கள்ன்றது எத்தனை ரகங்கள் இருக்குது, எப்படிலாம் தரித்திரம் வரும் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம சொல்லியிருக்கோம். குளியல்ல இருந்து, நம்ம பாத்ரூம் போகிறதுல இருந்து, தூங்குறதுல இருந்து, உடையை பயன்படுத்துவதில் இருந்து எப்படிலாம் தரித்திரங்கள் வருங்கிற பாவங்கள், இந்த ரெண்டுத்துல இருந்து நம்ம விலகிட்டோம் அப்படின்னா நமக்கு நல்ல மாற்றங்கள் வரும். சரி, எப்படி விலகிறது, எந்த மாதிரி பண்ணினால் இதுலேருந்து நமக்கு விலகு கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம் தான். என்ன பரிகாரம்னா, இப்படி இந்த இந்த ரகத்தில் நம்ம எந்த மாதிரி செய்தாலும் நம்மளுடைய பாவங்களும் தரித்திரங்களும் கரைஞ்சிரும். ஏன்னா நம்மளுடைய முன்னேற்றம் இல்லாமல் போகிறதுக்கு ஒரு காரணம் என்னன்னா இந்த பாவங்களும் தரித்திரங்களும் நம்மளை முன்னேறவே விடாது. ஏதாவது ஒரு வகையில் நாம் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சா போதும், அடுத்தது பின்னாடியே வந்து நம்மளை காலை இழுத்து விட்டுடும். அப்போது நம்ம எங்கேருந்து முன்னேறது? நம்ம கர்ம பாவங்கள் கரைஞ்சிரும், தரித்திரங்கள் விலகிடும். இது ரெண்டும் விலகிட்டாலுமே நிறைய பேருக்கு வந்து பணம் வேணும், பொருள் வேணும், இதே தான் நம்ம கிட்ட கேட்குது. அதனால தான் நம்ம போடக்கூடிய வணக்கம், வாழ்க நலம். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது பாவங்களையும் தரித்திரங்களையும் கரைக்கணும் நம்ம. அது எப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னா நம்மளுடைய முன்னேற்றத்தை நிறைய தடுக்கிறது எது அப்படின்னா நம்ம செய்த பாவங்கள், தரித்திரங்கள். அப்போ சில பேர் சொல்கிறது உண்டு, நான் எந்த பாவமும் செய்யலையே அப்படின்ட்டு. பாவம் அப்படிங்கிறது நமக்கு இப்போ செஞ்சிருந்தாதான்லாம் கிடையாது. ஏன்னா நம்மளுடைய இந்து மதத்தில் ஒரு பெரிய நம்பிக்கை என்னென்னா, பூர்வ ஜென்மம்னு ஒன்று இருக்குது. அந்த ஜென்மத்து மேலே நம்பிக்கை உண்டு. அப்போ செய்த பாவங்கள் இருக்கலாம். அப்போது அப்போ செஞ்ச பாவத்துக்கு இப்பயா நான் கஷ்டப்படணும் அப்படின்னா, சில சமயம் அதுக்கெல்லாம் பொதுவான விளக்கங்கள் நிறைய இருக்குது. இப்போ அப்பா சொத்து நமக்கு தானே, தாத்தா சொத்து நமக்கு தானே, நம்மளாக சம்பாதிச்சோம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. சரி, நான் என்ன சொல்கிறேன், பூர்வ ஜென்மம் அப்படிங்கிறத விட்டுடுவோம். இந்த ஜென்மாலேயே நாம் தெரியாமல் செய்த பாவங்கள் நிறைய இருக்கும். நம்ம தெரிஞ்சு தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. தெரியாமையே நம்ம ஏதோ ஒரு விஷயத்தை பேசிட்டு வந்திருப்போம். அந்த பேச்சினால ஒரு பெரிய பிரச்சனையாகி ஒரு குடும்பமே பிரிஞ்சு போயிருக்கும். இல்லை நாம் ஏதோ ஒரு விஷயத்தை செய்ய போய் அந்த விஷயம் நெகட்டிவாக மாறி ஒரு பிரச்சனை உருவாகி இருக்கும். இது மாதிரிலாம் நிறையவே இருக்குது. நமக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. தெரியாமல் செய்த பாவங்கள், அதனால தான் சொல்லும்போது சொல்கிறது தெரியாமல் செய்த பாவங்கள்னு. அதே மாதிரி தரித்திரங்கள், இந்த தரித்திரங்கள்லாம் நம்ம வந்து வர வச்சுக்கிறது கிடையாது, தானாவே வந்துடும். நாமளும் சில நேரம் வர வச்சுக்கிறோம். தரித்திரங்கள்ன்றது எத்தனை ரகங்கள் இருக்குது, எப்படிலாம் தரித்திரம் வரும் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம சொல்லியிருக்கோம். குளியல்ல இருந்து, நம்ம பாத்ரூம் போகிறதுல இருந்து, தூங்குறதுல இருந்து, உடையை பயன்படுத்துவதில் இருந்து எப்படிலாம் தரித்திரங்கள் வருங்கிற நம்ம பழைய வீடியோ பார்த்தா தெரியும். அதனால் தரித்திரம் எப்படி வேணாலும் வரும். ஸோ இந்த பாவமும் தரித்திரமும் என்ன பண்ணுன்னா, நம்மளுடைய வாழ்க்கை முன்னேற்றத்தை இது அதிகமாக தடுக்கும். அந்த முன்னேற்றமே விடாது. எத்தனை பணம் வந்தாலும் செலவாயிடும், இல்லை எத்தனை விஷயங்கள் நடந்தாலும் அதுக்கு காரிய சித்தி இல்லாமல் போயிடும். ஈஸியாக நடக்கிற காரியம் சீக்கிரத்தில் நடக்காது. இப்படி ஒவ்வொரு பிரச்சனைகளும் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதுதான் நமக்கு கா தரித்திரங்கள், பாவங்கள். இந்த ரெண்டுத்துல இருந்து நம்ம விலகிட்டோம் அப்படின்னா நமக்கு நல்ல மாற்றங்கள் வரும். சரி, எப்படி விலகிறது, எந்த மாதிரி பண்ணினால் இதுலேருந்து நமக்கு விலகு கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம் தான். என்ன பரிகாரம்னா, பச்சரிசி இருக்குல்ல, நல்ல கொஞ்சம் குவாலிட்டியான பச்சரிசி, அந்த மாதிரி நல்ல பச்சரிசி எடுத்துங்க. பச்சரிசியை வச்சு என்ன இனிப்பு பலகாரம் செய்ய முடியும், பச்சரிசியை வச்சு என்னென்ன இனிப்பு பலகாரம் செய்ய முடியுமோ அதெல்லாம் உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கிறச்சே. அதாவது ஒரே நாளில் எல்லா பலகாரம் அப்படிலாம் சொல்ல வரல. இப்போ இந்த வாரம் ஏதாவது ஒரு பலகாரம் பண்ணிக்கணும், எடுத்து போய் யாருக்காவது நம்ம தர்மமாக தானமாக கொடுக்கலாம். பிறருக்கு பக்கத்துக்கு எதிரில் ஒரு கோயிலில் போய் நின்று கூட பிரசாதம் மாதிரி கொடுத்துட்டு வந்துடலாம். யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். பச்சரிசியில் செய்த பலகாரங்கள். அதுக்கு அடுத்ததாக பச்ச, அதாவது நான் சொல்கிறது முதல்ல சொன்னது பச்சரிசி வந்து பலகாரம்னா இனிப்பு, இனிப்பு பலகாரம், இனிப்பு போட்டு ஏதாவது செஞ்சு கொடுப்போம் இல்லையா, அதில் என்னெல்லாம் வருமோ செய்துக்கலாம். அதில் ஒரு அஞ்சாறு ரகம் செய்ய முடியும்னா ஒவ்வொரு ரகம் ஒரு ஒரு டைம் செஞ்சு கொடுக்கணும். அதாவது தர்மம் செய்யணும். பச்சரிசியில் செய்த பலகாரத்தை தர்மம் செய்யணும். அதுக்கப்புறம் பச்சரிசியில் செய்த உப்பு பலகாரம், அதாவது உப்பு போட்டு ச செய்யக்கூடியது. இப்போ உதாரணத்துக்கு நமக்கு வந்து சாப்பாடாக இருக்கலாம், பச்சரிசி சாதமாக இருக்கலாம், இல்லை பொங்கலாக இருக்கலாம். நம்ம பொங்கல் இருக்கு இல்லையா, அந்த பொங்கலாக இருக்கலாம். இல்லைன்னா உப்பு உருண்டைன்னு சொல்லுவாங்க, அது பச்சரிசியில் செய்வாங்களா எனக்கு தெரியல. உதாரணம் சொல்கிறேன். அதாவது உப்பு போட்டு செய்யக்கூடிய எதுவாக இருந்தாலும் செஞ்சு அதையும் பிறருக்கு கொடுக்கலாம்.
இது ரெண்டு வந்து எதெல்லாம் செய்ய முடியுமோ சந்தர்ப்பத்தில் சந்தர்ப்பத்தில் செஞ்சு யாருக்காவது நீங்கள் தர்மமாக கொடுத்துட்டு வர்றது சிறப்பு நமக்கு. இது ஒன்று. மூணாவதா, சரி இதெல்லாம் பண்ண முடியலன்னாலும் மூணாவதாக ஒன்று பண்ணலாம். பச்சரிசியை வாங்கி ஒன்று ரெண்டுமா உடச்சிக்கணும். மிக்சியில் போட்டு ஒன்று ரெண்டுமா உடச்சிங்க. இப்போ ரொம்ப மாவாகவும் ஆகிடக்கூடாது, முழு அரிசியாகவும் இருக்கக்கூடாது. நொய் சொல்கிறாங்களா, பொடி நொய்யின்னு சொல்லுவாங்க. நொய்யிலே ரெண்டு மூணு ரகம்னு சொல்கிறாங்க. அதில் பொடி நொய் மாதிரி நொய் அது மாதிரி நம்ம உடச்சிக்கலாம். இல்லைன்னா அப்படியே விற்கிது வாங்கிக்கலாம். வாங்கிட்டு அதில் கொஞ்சம் வெல்லமோ அல்லது சர்க்கரையோ கலந்து நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு எங்கேயாவது வேலி ஓரங்களில், செடி ஓரங்களில், அரச மரம், ஆலமரம், அந்த மாதிரி பிள்ளையார் இருக்கிற இடங்கள்ல, இல்லை நம்ம வீட்டாண்டே ஓரத்தில் எங்கன்னா போட்டு விட்டோம்னா எறும்புகள் வந்து சாப்பிடும். இப்படி இந்த இந்த ரகத்தில் நம்ம எந்த மாதிரி செய்தாலும் நம்மளுடைய பாவங்களும் தரித்திரங்களும் கரைஞ்சிரும். ஏன்னா நம்மளுடைய முன்னேற்றம் இல்லாமல் போகிறதுக்கு ஒரு காரணம் என்னன்னா இந்த பாவங்களும் தரித்திரங்களும் நம்மளை முன்னேறவே விடாது. ஏதாவது ஒரு வகையில் நாம் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சா போதும், அடுத்தது பின்னாடியே வந்து நம்மளை காலை இழுத்து விட்டுடும். அப்போது நம்ம எங்கேருந்து முன்னேறது? நம்ம முதல்ல நம்ம முன்னேறணும்னு முடிவு பண்ணாலுமே அக்கம் பக்கம் விடுறதில்ல, நம்ம சொந்தக்காரங்களே நம்மளை விடுறதில்ல. சில இடங்களில் சில இடங்களில் நட்பு வட்டாரமே வந்து நம்மளை சொல்லிடுவாங்க. சில சமயம் நம்ம முன்னேறது சம்மந்தமாக யாருக்கிட்டே ஐடியா கேட்டோம்னா முதல் வேலையாக எங்கே இவன் பெரிய ஆள் ஆகிடுவானோன்னு அந்த ஐடியாவை மாற்றி கொடுத்துருவாங்க. அதெல்லாம் உனக்கு ஏன்பா, என்னமோ பண்ணி விட்டுட்டு ஏதோ வேலைக்கு போகிறத விட்டுட்டு நோ பிஸ்னஸ் பண்ணுறேன்ற அதை பண்ணுறதெல்லாம் நமக்கு ஆகுமா அப்படின்ட்டுருவாங்க. ஸோ தக்காளிக்கிட்ட தான் ஐடியா கேட்கணும் போட்டோம். அதனால் அந்த முன்னேற்றத்தை நமக்கு வரவே வராமல் அளவுக்கு ஆயிடுது தரித்திரமும், அதாவது கர்மா, அதாவது எப்படின்னா பாவங்கள், பாவம், கர்மா, தரித்திரம், இதெல்லாம் நம்மளும் முன்னேறக்கூடாது. முதல்ல அதை தீக்கிறதுக்கு நம்ம இப்போ நம்மகிட்டலாம் arulvakku கேட்க வரவங்ககிட்ட நம்ம பேசும்போது அதுக்கெல்லாம் பரிகாரம் இருக்குது. நம்ம ஹோமங்கள்லாம் செய்கிறோம், செலவு அதிகம். செலவே இல்லாமல் ரொம்ப ஈஸியாக குறைஞ்ச செலவில், குறைஞ்ச காசில், குறைஞ்ச நேரத்தில் இதை செஞ்சிடலாம். இதுக்கு விரதம் இல்லாமல் இருக்க இருக்கணும்னா எந்த விரதமும் நீங்கள் இருக்க தேவையில்லை. நீங்கள் பாட்டுன்னு ஒரு நாளை தேர்ந்தெடுத்துங்க. இனிப்பு பச்சரிசி வச்சு இனிப்பு பலகாரத்தில் ஒரு அஞ்சாறு ரகம் கண்டுபிடிச்சி வச்சிங்க நெட்டில் பார்த்து ஒரு ரகத்தை செய்யுங்க. நேராக போங்க, அக்கம் பக்கத்தில் கொடுங்க, தெரிஞ்சவங்க கொடுங்க, எங்கேயா ரோட்டில் நின்று கொடுங்க, பஸ் ஸ்டாண்டில் கொடுங்க, யாருக்கானாவது கொடுங்க, இல்லை கோயிலில் போய் நின்று கொடுத்துட்டு வந்துடுங்க. வேலை முடிஞ்சுது. அடுத்த ரகத்தை செய்யுங்க, இன்னொரு நாள் போங்க, அடுத்த ரகத்தை செய்யுங்க, இன்னொரு நாள் போங்க. இப்படி ஒன்றும் பெரிய செலவு இல்லை. அப்புறம் இந்த உப்பு போட்டு செய்கிறதுன்னும் போது அதில் செஞ்சு கொடுக்கலாம். இந்த அதான் உப்பு உருண்டைன்னு ஒன்று, நீர் உருண்டைன்னு சொல்லுவாங்க. அது வந்து பச்சை அரிசியானான்னு எனக்கு தெரியல. அது மாதிரிலாம் கூட செஞ்சு நீங்கள் கொடுக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. அது மாதிரி கொடுங்க. இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி அடுத்ததாக அந்த அதை பொடி பண்ணி, பச்சரிசியை பொடி பண்ணி, ரொம்ப மாவாக இல்லாமல் பொடி பண்ணி, கொஞ்சம் நாட்டு சர்க்கரையோ சர்க்கரையோ வெல்லமோ கலந்து, இதில் ஏதோ ஏதோ ஒரு இனிப்பு இருக்கணும், அதோட கலந்து கொண்டு போயிட்டு எங்கேயாவது கோயில் ஓரத்து ஓரத்தில், வேலி ஓரத்தில், இது மாதிரி மரம் ஓரங்களில் சாப்பிட்டு எறும்புகள் தின்னுட்டு போகும். இது மாதிரி செஞ்சிக்கினாலுமே கர்ம பாவங்கள் கரைஞ்சிரும், தரித்திரங்கள் விலகிடும். இது ரெண்டும் விலகிட்டாலுமே நிறைய பேருக்கு வந்து பணம் வேணும், பொருள் வேணும், இதே தான் நம்மகிட்ட கேட்குது. அதனால தான் நம்ம போடக்கூடிய ஒரு ஆயிரம் வீடியோவில் கிட்டத்தட்ட எட்நூறு வீடியோ இந்த பணம் சம்பந்தமாகவே தான் போடுறோம். இரநூறு தான் வேற ஏதாவது போடுறோம். காரணம்னா மக்கள் அதை தான் எதிர்பார்க்குறாங்க, வேற வழி இல்லை. நம்ம எல்லா எல்லாருடைய நோக்கமும் அப்படி தானே இருக்குது. ஆனால் பொதுவாக இதெல்லாம் இந்த மாதிரி விஷயங்களை சரி பண்ணாலுமே அது தானாக வரும், பணம் சம்மந்தம் தானாக வரும். பார்ப்போம். நன்றி. இப்போ நம்ம இது நான் சொன்ன பரிகாரத்தை செய்யுங்க. இன்னும் இன்னும் நிறைய பரிகாரங்கள் இந்த மாதிரி எளிமையாக பச்சரிசியை வச்சு பல காரியங்கள் செய்யலாம். அதனால தான் அந்த காலத்துலாம் தர்மங்கள் பச்சரிசியை தர்மம் பண்ணாங்க. தர்மமாக கொடுக்கறதுல பச்சரிசியை கொடுத்தாங்க. அதனால் இப்போ அதே மாதிரி பச்சரிசி வாங்கி யாருக்குன்னா கொடுக்கலாம். சாப்பாட்டுக்குன்னு சாப்பிட்றாங்கன்னா சாப்பாட்டு கொடுக்கலாம். ஏதாவது ஒரு ஒரு கோயில் திருவிழாக்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா இன்னும் புண்ணியங்கள் அதிகம்தான். அது அவங்கவுங்க பண வசதியை பொறுத்து செய்யுங்க. இப்போ நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.